இதயம் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இதனோட எக்ஸ்ட்ராக்டை எடுத்து மருந்தாக பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்குது. லிப்பிடீமியா அல்லது கொலஸ்ட்ரீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ராலுக்கு வந்து பயன்படக்கூடியது. சின்ன இரத்த கட்டினால் கிராஸ் பண்ண முடியாமல் சடனாக வந்து அக்யூட்டான கண்டிஷனில் ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி வர்றதோ அல்லது ஒரு தொடர்ச்சியாக ஒரு 15 நாட்கள் எடுப்பது, திரும்ப ஒரு 2 மாதங்கள் விட்டுட்டு ஒரு 15 நாட்கள் எடுப்பது, இந்த மாதிரி நம்ம ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டாகவும் பயன்படுத்திக்கலாம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம், நான் உங்கள் சித்தா டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா டெர்மினேலியா அர்ஜுனா அப்படின்னு சொல்லக்கூடிய மருதம்பட்டை. மருதம்பட்டை அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கக்கூடியது இந்த மருதம்பட்டை. இந்த மருதம்பட்டை வந்து அதை நம்ம வந்து பவுடர் ஃபார்மில் எடுத்துக்கலாம், அல்லது கஷாயம் மாதிரியாக கொதிக்க வச்சு அதோட சத்துக்களை மட்டும் அந்த சாறை வடிகட்டி குடிக்கலாம். இல்லது அந்த மருதம்பட்டை வந்து இடிச்சிட்டு அந்த சாறை மோரில் கலந்து இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இந்த மருதம்பட்டை எந்த அளவுக்கு வந்து நன்மை செய்யும் அப்படின்றது இதயம் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இதனோட எக்ஸ்ட்ராக்டை எடுத்து மருந்தாக பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்குது. இது வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைக்கு மட்டும்தான் பயன்படுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. கொலஸ்ட்ராலை வந்து குறைப்பதற்கும் ரொம்பவே பயன்படக்கூடியது இருக்குது. அதாவது ஹைப்பர் லிப்பிடீமியா அல்லது கொலஸ்ட்ரீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ராலுக்கு வந்து பயன்படக்கூடியது. இதயத்திற்கு வந்து சப்ளை பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸில் ஏதாவது அடைப்புகள் இருந்தால் கூட இந்த மருதம்பட்டைன்றது அதை கரைக்கக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்குது. வயிற்று வலி, வயிற்றில் எரிச்சல் இருக்கக்கூடியது, குடல் புண் சார்ந்த பிரச்சனைகள், அதுபோல் IBS என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், அதாவது உணவு எடுத்த உடனே மலம் கழிக்க வேண்டும் அப்படின்னு உணர்வு இருக்கவர்களுக்கு, அதுபோல் ஆசன வாயில வலி ஏற்படுபவர்களுக்கெல்லாம் கூட இந்த மருதம்பட்டை ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெட்ரோஜியா மெனரோஜியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பெரும்பாடு ஏற்படுதல், நார்மலாக ஏற்படக்கூடிய மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஃப்ளோவை விட ரொம்ப அதிகமான உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த மருதம்பட்டை சூரணத்தை வந்து மோரில் கலந்து குடித்தோம் அப்படின்னா ஒரு 3 நாட்கள் எடுக்கும் பொழுதே இது வந்து நார்மலாக அந்த ஃப்ளோ வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு துவர்ப்பு சத்து அதிகமாக உடையது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தோன்னா இதயத்தில் வந்து ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இதயத்தில் என்ன மாதிரி பயன்படுது அப்படின்னா குறிப்பாக இதயத்தை அந்த பிளட் வெசல்ஸில், கார்டியாக் பிளட் வெசல்ஸில் அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மலாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு பிளட் வெசல்ஸில் போயிட்டுருக்கக்கூடிய இரத்த தட்டுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸ் இருக்கும் இல்லையா, அது நார்மலாக இன்ஆக்டிவேட்டடாக போயிட்டுருக்கும். இப்போது அதாவது ஸ்மோக்கிங் நிறைய பண்ணுறவங்களுக்கோ அல்லது ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு, தொடர்ச்சியாக வந்து டயபெட்டிக் இருக்கக்கூடியவர்களுக்கு, பிபி இருக்கவங்களுக்கு, கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு அல்லது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த கார்டியாக் பிளட் வெசல்ஸில் அல்லது உடலில் எல்லா பிளட் வெசல்ஸில் எங்கே வேணாலுமே இன்ஆக்டிவேட்டடாக இருக்கக்கூடிய அந்த பிளேட்லெட்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மேற்சொன்ன கண்டிஷன்லாம் பிளட் வெசல்ஸில் அங்கங்கே சிராய்ப்புகள் மாதிரி ஏற்படும். ஸோ இந்த ஸ்மோக்கிங்லாம் வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிராய்ப்புகளில் இந்த இன்ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய இரத்த தட்டுக்கள் என்ன பண்ணுன்னா ஒன்ஸ் அதில் பட்டு அந்த சிராய்ப்பில் படும்போது அப்போ தான் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிளேட்லெட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா ஆக்டிவேட் ஆனோடனே அடுத்தடுத்த பிளேட்லெட்ஸை பிடிச்சி இழுத்து அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இது மேபி வந்து பார்த்தோன்னா இரத்த கட்டியாகவும் இருக்கலாம் அல்லது கொலஸ்ட்ரால்னால் ஏற்படக்கூடிய கட்டிகளாகவும் இருக்கலாம். இது அதே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் உடஞ்சி பிளட் ஃப்ளோவில் போகுது அப்படின்னா எம்பாலிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தொடர்ச்சியாக, அதாவது ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் சப்ளைலேயோ அல்லது மூளைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டத்திலேயோ தொடர்ச்சியான குறைவாக ரத்தம் போகக்கூடியதாக இருக்கும். அதாவது சஃபிஷியண்ட்டான பிளட் சப்ளை இல்லாமல் குறைஞ்சி போயிட்டுருக்கும். ஸோ அதனால் ஒரு மைல்டான பெயினோ அல்லது வந்து பார்த்தோன்னா ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் ஒரு ப்ரீத்திங் சிரமமாக இருக்குது, அப்பப்போ மட்டும் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் சில பேஷண்ட் சொல்லுவாங்களே, இது மேக்ஸிமம் பார்த்தோன்னா அந்த த்ராம்பஸ் கண்டிஷனில் ஏற்படக்கூடியதாக இருக்கும். எம்போலி அப்படின்றது பிளட் ஃப்ளோவில் போயிட்டுருக்கும். ரொம்ப சின்ன பிளட் வெசல்ஸில் போகும்போது திடீர்னு அந்த எம்போலினால் கிராஸ் பண்ண முடியாமல், அந்த சின்ன ரத்த கட்டினால் கிராஸ் பண்ண முடியாமல் சடனாக வந்து அக்யூட்டான கண்டிஷனில் ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி வர்றதோ அல்லது கார்டியாக் பெயின் சிவியர் ஆகி அட்டாக் மாதிரி வர்றதோலாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இதற்கு இந்த அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய டெர்மினேலியா அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய இந்த மருதம்பட்டை சூர்ணத்தை தொடர்ந்து எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா இந்த அத்தெரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிராய்ப்புகளை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த மருதம்பட்டைக்கு உள்ளது. நீங்கள் மற்ற மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும், அதாவது நீங்கள் சுகருக்காகவோ அல்லது பிபிக்காக எடுத்துக்கிறீங்க, கொலஸ்ட்ரால்காக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அலோபதி மருத்துவத்தை மேற்கொண்டாலும் கூட இந்த அர்ஜுனா என்று சொல்லக்கூடிய மருதம்பட்டையை சேர்த்து எடுக்கும்போது இது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெத்தடில் பயன்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒபிசிட்டியான பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் கூட இந்த மாதிரி பிளட் வெசல்ஸில் வந்து சிராய்ப்பு ஏற்படுறது ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ ஸ்மோக்கிங் இருக்கும், நம்ம ஆல்கஹாலோ இல்லை ஸ்மோக்கிங்கோ அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதன் கூட நமக்கு வந்து ஏற்கனவே இந்த மாதிரி வந்து ஸ்மோக்கிங் எடுத்துட்டு ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களா இருந்தாங்க இல்லை ஆல்கஹால் பண்ணுறவங்களா இருக்காங்க அப்படின்னா இந்த சிராய்ப்புகள் ஏற்படாமல் நம்ம ஒரு ப்ரிவென்டிவாக இருக்கிறதுக்கும் இந்த மருதம்பட்டை சூரணத்தை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து கார்டியாக் மசில்ஸில் அல்லது பிரெயின் மசில்ஸில் மட்டும் அந்த கார்டியாக் பிளட் வெசல்ஸில் மட்டும் இல்லாமல் இது வந்து உடல் முழுவதும் இருக்கக்கூடிய சிராய்ப்புகளையும் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஸோ நீங்கள் இதை வந்து பாதுகாப்பான முறையிலையும் கூட ஒரு தொடர்ச்சியாக ஒரு 15 நாட்கள் எடுப்பது, திரும்ப ஒரு 2 மாதங்கள் விட்டுட்டு ஒரு 15 நாட்கள் எடுப்பது, இந்த மாதிரி நம்ம ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து பயன்படுத்திட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீட்பேக் இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.